This video sponsored by School of Business Organisation. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இயங்கிட்டு இருக்கிற பார்ட் டைம் கம்பெனி திருவண்ணாமலையில் இருக்குது. இதில் டெய்லி நீங்கள் பத்து நிமிஷம் ஒர்க் பண்ணால் போதும், நீங்கள் மூ முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா முடியும் சம்பாதிக்கலாம். அதுக்கு இந்த WhatsApp நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுலேயும் பார்த்து இந்த நம்பரில் வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you. இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த கேமில் வின் பண்ணுறதுக்கு நான்கு பிரிவுகளான விளையாட்டு இருக்குது. அது நாலு யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது முதல்ல கிடையாது. நாலையும் யார் ஃபஸ்ட்டு ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது கிடையாது. நாலில் யார் வேணால் எப்போ வேணால் முன்ன பின்ன ஜெயிக்கலாம். ஆனால் நாலு கேமையும் முடிச்சிடணும் ஃபஸ்ட்டு. அதுதான் இந்த கேமின் விதிமுறை. அதை யார் கரெக்டாக செய்கிறாங்கன்னு பார்ப்போம். சரிங்களா? ரெண்டு கேம் முடிச்சிட்டாங்க ஒருத்தர். மூணாவது கேம், இதில் அஞ்சு கேம் இருக்குது. மூணாவது கேம் விளையாண்டுட்டுருக்காங்க. அஞ்சு கேமையும் முதல்ல ஃபஸ்ட்டு முடிக்கணும், அவ்வளோதான். ஒவ்வொரு கேமும் முன்ன பின்ன யார் வேணால் ஜெயிக்கலாம். நான் கடைசியாக அஞ்சாவது கேமை யார் ஃபஸ்ட்டு முடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வெற்றியே இருக்குது. உங்களுக்கு இதில் அஞ்சு கேமில் எது பிடிச்சதுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதில் யார் நல்லா விளையாண்டாங்க கரெக்டாக அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இதில் எந்தெந்த கேம் விளையாண்டுருக்கிறீங்க அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது விளையாட்டு, அதை பற்றியும் கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்க பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
பாருங்க, இதில் தான் உங்கள் திறமையே இருக்குது. டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி பா அந்த குண்டை குழிக்குள்ளே தள்ளணும். இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் விளையாண்டுருப்பீங்க. இல்லை எங்கேயாச்சும் எக்ஸிபிஷன் போனீங்கன்னா அங்கே இருக்கும். கண்டிப்பாக யார் ஜெயிப்பாங்கன்னு யாருக்கு புரியல, பார்ப்போம். ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் அங்கே இருந்து விளையாடுறவங்களுக்கு தான் தெரியும் அது எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் ரெண்டு குண்டு இருக்குது, அந்த பக்கம் மூணு குண்டு இருக்குது. இன்னும் லைனப்பில் சூப்பர். ஒரு பக்கம் இன்னும் ஒரே ஒரு குண்டு தான் இருக்குது, இன்னொரு பக்கம் மூணு குண்டுமே இருக்குது. யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல. Thank you friends. இது கண்டிப்பாக நல்லா பொறுமையாக பாருங்கள். இது மாதிரி கேம் சூப்பர் சூப்பராக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். யார் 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 ஜெயிக்க போகிறா? ஒரு ரெண்டு பக்கம் ஒரே குண்டு. யார் லைனில் போட போகிறா? கரெக்டாக போட்டால் வேலை முடிஞ்சது, அவங்களுக்கு தான் ப்ரைஸ். வந்துருச்சு வந்துருச்சு வந்து யார் ரெண்டு பக்கம் லைனில் இருக்குது. கொஞ்சோண்டு கேப்பில் ரெண்டு தப்பிச்சிட்டு இருக்கா. டடடா, நான் க்ரீன் போட்டிருப்பாங்க, தப்பிச்சிருச்சு. க்ரீன் தான் வெற்றி போடுவாங்களா தெரியலையே. ப்ளூவில் வந்துட்டு வெளியே வந்துருச்சு. வெற்றி ப்ளூ டீம் தான் ஜெயிச்சாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.